வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்தியாவை வீழ்த்தணும், இந்தியாவை எப்படியாவது ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு துடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு 7 நாடுகளை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படி என்ன இந்தியாவை வந்து அழிக்கிறதுக்கான காரணம் இருக்குது, இந்தியா ஏன் வந்து அழியணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் முழுமையாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக இந்த வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா, நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா Tnmediait சேனலை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்திட்டு வீடியோவை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வெயிட் பண்ணாமல் வாங்க, இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். இந்தியாவை வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக எல்லா நாடுகளும் நினைக்குது? ஏன் அப்படின்னா, நம்மளுடைய வளர்ச்சி பார்த்தோன்னா உலகத்துல எப்படியாவது நம்ம ஒரு வளர்ந்த நாடாக ஆகணும் அப்படிங்கிறது தான் இந்தியாவோட இலக்காக நம்ம போயிட்டு இருக்கோம். ஸோ இதோடைய நம்மளுடைய வளர்ச்சி வந்து நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் ஒரு சில நாடுகளுக்கு பிடிக்காம கூட நம்மளை வந்து அழிக்கணும், அழிக்கணும் மீன்ஸ் அவங்களுடைய வளர்ச்சி எப்படியாவது தடுக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ளார நினைக்கிறதுக்கு ஒரு விருத்த காரணமும் இருக்கும். அதே மாதிரி என்னதான் நம்ம வந்து இந்தியா வந்து ஒரு அமைதி நாடு, இந்தியா வந்து நல்ல நாடு அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தாலும் நம்ம செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்கள் பார்த்தோன்னா மற்ற நாடுகளுக்கு வந்து கடுப்பேற்றுற மாதிரி ஒரு வெறுப்பேற்றுற மாதிரி இருக்கிறதுனால அது நம்மளுக்கு ஒரு பகைமையான நாடு அப்படின்னு கூட நம்ம வந்து சொல்லலாம். நம்மளுக்கு வந்து இந்தியா நம்மளுக்கு பிடிக்கல அப்படிங்கிற ஒரு நாடாக கூட மாறத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட நாடுகளை தான் இப்போ நம்ம கவுண்ட் டவுனில் பார்க்க போகிறோம். முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய நாடு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா 7வது இடத்துல பங்களாதேஷ். பங்களாதேஷ் என்னடா அது பங்களாதேஷை சொல்கிறாங்க இவன் அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிக்கலாம். நம்ம பங்களாதேஷ் வந்து பாகிஸ்தான்லேருந்து கிழக்கு பாகிஸ்தானாக இருந்த பங்களாதேஷை வந்து பிரிக்கிறதுக்கு காரணமாக இருந்த இந்தியா வெறுக்குதா அப்படின்னு சொல்லி நம்மளுக்கே ஆச்சரியமாக இருந்தாலும் காரணங்கள் இருக்குது. 1971 நம்ம வந்து பாகிஸ்தான்கிட்டருந்து பங்களாதேஷை பிரித்து கொடுத்து ஒரு தனி நாடாக ஆக்கணும். ஆனால் 75க்கு பிறகு அப்படின்னு பார்த்தோன்னா அவங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா இந்தியாவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு தான் அவங்க வச்சுருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பங்களாதேஷை சுற்றியுள்ள நிலப்பகுதிகள் எல்லாமே பார்த்தோன்னா அவங்களுடைய எல்லைகள் எல்லாமே இந்தியா கூட தான் பகிர்ந்துருக்கு.
மேற்கா இருக்கட்டும், வடக்கா இருக்கட்டும், கிழக்கா இருக்கட்டும், எல்லா நிலப்பகுதிகளுமே பார்த்தோன்னா இந்தியா கூட தான் அதோடைய எல்லை பகுதிகள் இருக்கு. அது மட்டும் இல்லை, கடலே பார்த்தோன்னா வங்காள விரிகுடா இந்தியாவோட சேர்ந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ ஒரு பங்களாதேஷை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே பார்த்தோன்னா இந்தியாக்குள்ளார தான். அப்படிங்கும் போது அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒருவேளை நாளைக்கு இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய நாடாக வரும்போது அவங்களுடைய இராணுவ பலத்தால் நம்மளுடைய நாட்டை வந்து அடிமைப்படுத்துறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனாலயே என்னமோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, 75க்கு பிறகு அவங்க சீனாவோட அவங்களுடைய நட்பு வந்து விரிவுபடுத்துகிறாங்க. சீனாவோட ரொம்ப என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்ப ரொம்ப பரஸ்பரமான நம்பிக்கை, அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய இராணுவ தளவாடங்கள் அதிகமாக வாங்குறது, இராணுவ பயிற்சிகள் வந்து சீனா கிட்ட இருந்து பயிற்சி அளிச்சிக்கிறது, இந்த மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கான அந்த பாதுகாப்புக்காக அவங்க செய்கிறாங்க. நம்ம என்னமோ அவங்கள வந்து அடிமைப்படுத்திடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயத்தில். இது ஒரு காரணம். இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பங்களாதேஷ்லேருந்து வெளிவரக்கூடிய அகதிகள் வந்து நம்ம இந்திய இராணுவத்தால் என்ன பண்ணப்படுதுன்னா சுட்டு கொல்லப்படுது. கிட்டத்தட்ட இப்போ கடந்த ஒரு ஆண்டுகள்லேயே பார்த்தோன்னா ஆயிரக்கணக்கான அகதிகள் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டதா தகவல்கள் தெரிய வருது. ஸோ இது வந்து அவங்களுக்கு ஒரு வெறுப்பை வந்து உருவாகுது, என்னடா அது அப்படின்னு சொல்லி. இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, கடந்த 10 ஆண்டுகளாக பார்த்தோன்னா நம்மளுடைய இந்திய நிலப்பகுதி ஆட்சி செய்கிறது பாஜக ஒரு இந்துத்துவா கட்சி. அவங்க வந்து முஸ்லீம்களுக்கு எதிரான ஒரு கட்சி, ஒரு அடக்குமுறை, முஸ்லீம்களை ஒரு அடக்கி ஆளக்கூடிய ஒரு கட்சியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்ணோட்டத்துல பங்களாதேஷில் இருக்கக்கூடிய முஸ்லிம்ஸ் பார்த்தோன்னா ரொம்ப இந்தியாவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு. இது அரசு ஒரு சைடு இந்தியாவுக்கு எதிராக ஒரு நிலைப்பாடு எடுத்தாலும் மக்களும் இந்தியாவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடை வந்து அங்கே வந்து என்ன பண்றாங்கன்னா இந்திய கவர்மெண்ட்டுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடை அதிகமாக ஊக்குவிக்கிற நிலைமைக்கு இந்த ஒரு 10 ஆண்டுகளாக வந்து தள்ளப்பட்டிருக்கு. இந்த 10 ஆண்டுகளாக அவங்களுடைய நடவடிக்கைகள் பார்த்தோன்னா முற்றிலுமாக இந்தியாவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு தான். இந்தியாவுக்கு வர வேண்டிய வர்த்தகத்தை பங்களாதேஷ் வந்து எப்படியாவது கைப்பற்றுறதும், அதே மாதிரி பார்த்தோன்னா இந்தியாவில் என்னென்ன நடக்குங்கிறத வந்து சீனாவோட அமைப்புகள் வந்து பங்களாதேஷில் வந்து இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கறதும், இந்த மாதிரி ஒரு போக்கு வந்து பங்களாதேஷ்கிட்ட இருக்கு. ஸோ அதனால வந்து நம்மளை வந்து அழிக்கக்கூடிய, அதாவது நம்மளை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு பவராக நினைக்கக்கூடிய நாடுகள்ல பங்களாதேஷ் கூட ஒரு இடம் பிடிச்சிருக்கு 7வது இடத்துல. அடுத்தது 6வது இடத்துல பார்த்தோன்னா துருக்கி. துருக்கி பார்த்தோன்னா அது ஒரு நம்ம ஆசியா கண்டத்தில் ஒரு மூலையில் இருக்கக்கூடியது, ஐரோப்பாவுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு நாடு. அவங்க வந்து பார்த்தோன்னா இந்தியாவுக்கு ஒரு எதிரான நிலைப்பாடு இப்போ கிடையாது, ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே அவங்களுக்கு ஒரு எதிரான நிலைப்பாடு தான். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அது ஒரு முஸ்லீம் நாடு அப்படின்னு ஒரு காரணம் இருந்தாலும் அந்த ஜம்மு காஷ்மீர் அந்த பிரச்சனையில நம்ம வந்து முழுவதுமா வந்து பார்த்தோன்னா விட்டு தர மாட்டோம், பாகிஸ்தானுக்கு விட்டு தர மாட்டோம் அப்படிங்கிற அந்த நிலைப்பாடு தான் வந்து பார்த்தோன்னா துருக்கியோட கோபத்துக்கான காரணம். என்னடா இவங்க ஒரு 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 முஸ்லீம் ஒரு பகுதி, அவங்க ஒரு முஸ்லீம் நாடு தானே, ஏன் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற கோபத்துல தான் அவங்க என்ன பண்றாங்கன்னா முழுவதுமா பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்றது. அதே மாதிரி இராணுவ தளவாடங்கள் வந்து உதவி செய்யறது பாகிஸ்தானுக்கு. ஏன் அதிகமாக வந்து ஐநா சபையில வந்து நம்மளுக்கு எதிராக வந்து மனித உரிமை மீறல் அப்படிங்கிற அந்த குரலை வந்து அதிகமாக எழுப்புனது அப்படின்னு பார்த்தோன்னா அந்த துருக்கி நாடு தான். ஸோ இந்த அளவுக்கு துருக்கி நம்மளுக்கு எதிராக பல விஷயங்களை வந்து துணிஞ்சு நின்றுருக்கு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இது மட்டும் கிடையாது, பாகிஸ்தான் இராணுவத்துக்கு அதிகமான உதவிகள் செய்யறது, அதே மாதிரி பார்த்தோன்னா அவங்க இராணுவத்துக்கு வந்து பார்த்தோன்னா அதிகமான பயிற்சிகள் அளிக்கிறது, இந்த மாதிரி பாகிஸ்தானை வந்து அதிகமாக மோட்டிவேட் பண்ணுறதுலையும் பார்த்தோன்னா துருக்கியோட பங்களிப்பு அது இருக்கு. ஸோ அதனால நம்மளுடைய எதிரி, அதாவது நம்மளை அழிக்கக்கூடிய நாடுகளில் முக்கியமான ஒரு இடத்தை வந்து துருக்கி வந்து இடம் பிடிச்சிருக்கு 6வது இடத்துல. அடுத்தது அப்படின்னு பார்த்தோன்னா அஞ்சாவது நாடாக நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு பார்த்தோன்னா ஆப்கானிஸ்தான் நாடு. ஆப்கானிஸ்தான் நாடு பார்த்தோன்னா சோவியத்தோட பிரச்சனையில வந்து ஆப்கானிஸ்தான் வந்து பிரச்சனையில இருக்கும்போது நம்ம வந்து என்ன பண்றோம், சோவியத் ஆப்கானிஸ்தான், அந்த ஆப்கானிஸ்தானுக்கு தான் நம்மளுடைய முழுமையான ஒரு சப்போர்ட்டா வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அப்பையிலேருந்தே சரி நம்ம வந்து நம்மளுடைய சப்போர்ட்டுகள் இருந்துச்சு. ஆனால் வந்து அதுக்கப்புறம் தாலிபான்கள் தலையீடு, பாகிஸ்தான்ல இருந்து தாலிபான்கள் முழுவதுமா ஆப்கானிஸ்தானை எடுத்து ஆப்கானிஸ்தான் முழுவதும் வந்து பார்த்தோன்னா தாலிபான்களோட கண்ட்ரோல்ல இருந்ததுக்கு அப்புறம் பார்த்தோன்னா நம்மளுடைய பங்களிப்பு பார்த்தோன்னா முழுவதுமா சோவியத் ரஷ்யா கூட இருந்ததே தவிர ஆப்கானிஸ்தான் அந்த அவங்களுக்கு நம்மளுடைய அந்த இணக்கமான உறவு வந்து சுத்தமா இல்லாம போயிடுச்சு தாலிபான்களோட தலையீடுனால. கிட்டத்தட்ட பார்த்தோன்னா 2001வது வருஷம் பார்த்தோன்னா ஆப்கானிஸ்தான் வந்து இரட்டை கோபுரத்தை, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இரட்டை கோபுரத்தை வந்து தாக்குது. ஸோ America கோவப்பட்டு என்ன பண்றாங்கன்னா 50 நாடுகளோட உதவியில என்ன பண்றாங்கன்னா அட்டாக் பண்றாங்க ஆப்கானிஸ்தான். ஸோ அந்த அமெரிக்காவுக்கு நம்ம என்ன பண்றோம்னா அந்த சப்போர்ட்டை வந்து கொடுக்குறோம், அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்றோம். ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா அதுக்கு முன்னாடி 99ல பார்த்தோன்னா நம்மளுடைய ராணுவ நம்மளுடைய விமானத்தை வந்து என்ன பண்றாங்கன்னா காபூலுக்கு கடத்திட்டு போயிடுறாங்க. ஆப்கானிஸ்தான் தீவிரவாதிகள் வந்து கடத்திட்டு போய் வச்சிருந்த ஒரு சில பிரச்சனைகள் அந்த டைம்ல வந்து நடந்தது. ஸோ அதுல எல்லாம் பார்த்தோன்னா நம்ம ரொம்ப ரொம்ப ஆப்கானிஸ்தான் மேல கடும் கோபத்துல இருந்த அந்த டைம்ல தான் வந்து பார்த்தோன்னா அமெரிக்கால 2001ஆம் ஆண்டு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்றோம்னா முழுவதுமா தீவிரவாதிகளை இருக்கக்கூடாது அந்த நாட்டில் அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன பண்றோம்னா ராணுவ உதவிகள் நம்ம என்ன பண்றோம்னா மறைமுகமா அமெரிக்காவுக்கு நம்ம கொடுக்குறோம் சப்போர்ட்டை. America 50 நாடுகளோட உதவியில என்ன பண்றாங்கன்னா ஃபுல்லா ஆப்கானிஸ்தானை வந்து போட்டு தாக்கிடுறாங்க. தாக்குனதுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா அமெரிக்காவால ஒரு அரசை வந்து உருவாக்கப்படுது அங்க ஆப்கானிஸ்தான்ல. ஸோ அந்த ஆப்கானிஸ்தானுக்கு நம்ம 2002ல இருந்து முழு உதவி, அதுக்கு அவங்களுக்கு தேவையான கட்டமைப்பு வசதியில இருந்து அவங்களுக்கு தேவையான ராணுவ வசதியில இருந்து எல்லாமே நம்ம முறைப்படி நம்ம கொடுத்துக்கிட்டு தான் வந்தோம். எது வரைக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா கடந்த 2 ஆண்டுகள் வரைக்கும் நம்ம அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோன்னா ஆப்கானிஸ்தான்ல இருந்து அமெரிக்க படைகள் எல்லாமே திரும்பி போனதுக்கு அப்புறம் அங்க இருக்கக்கூடிய அரசை வந்து தாலிபான்கள் மறுபடியும் என்ன பண்றாங்கன்னா அவங்களுடைய கண்ட்ரோலில் எடுத்துக்கிறாங்க. தாலிபான்களோட அரசு மறுபடியும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ மறுபடியும் நம்மளுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையிலான அந்த பிளவுங்கிறது மறுபடியும் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நடுவில் அந்த 2002லேருந்து ஒரு 20 ஆண்டுகள் வரைக்கும் தான் நம்ம வந்து ஒரு நட்பு நாடாக இருந்திருக்குமே தவிர, இப்போ மறுபடியும் நம்ம ஒரு சின்ன ஒரு பிளவோட நம்ம ஒரு எதிரி கண்ணோட்டத்தில் தான் இப்போ பார்க்க வேண்டிய ஒரு சூழல்ல காணப்படுது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மறுபடியும் அவங்கள்ட்ட வந்து தாலிபான்களுடைய ஆட்சி அங்கே அமைஞ்சிருக்கனால நம்ம ஒரு ஓரளவுக்கு தான் நம்மளுடைய சப்போர்ட் இருக்கே தவிர முழுவதுமான முன்னாடி இருந்த மாதிரி சப்போர்ட் ஆப்கானிஸ்தானுக்கு கொடுக்க முடியறது இல்லை. இது ஒரு காரணம். இரண்டாவது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆப்கானிஸ்தான் அவங்க வந்து பார்த்தோன்னா ஒரு முஸ்லீம் கண்ட்ரி. நம்ம இப்போ ஆட்சி செய்யறது பார்த்தோன்னா ஒரு இந்து முழுவதுமா ஒரு பாஜகவுடைய ஆட்சி அமைஞ்சிட்டு இருக்கறனால ஒரு முஸ்லீம் நாட்டில் இருக்கக்கூடிய அது ஒரு பிரச்சனையான ஒரு விஷயம்தான். இந்து இவங்க வந்து நம்மளுடைய முஸ்லீமை வந்து ஒரு கட்டாயத்தில் வச்சிருக்காங்க, ஒரு வற்புறுத்தி வச்சிருக்காங்க, ஒரு அடக்குமுறையில இந்தியாவில் வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு காரணமும் சொல்லப்படுது. ஸோ இதுதான் வந்து பிளவுக்கான காரணம். இது போக போக நம்மளுடைய வெளியுறவு கொள்கை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் ஆப்கானிஸ்தான் இந்தியா உறவு இருக்கு. ஆனால் தாலிபான்களுக்கு இந்தியாவை வந்து சுத்தமா, அது இந்தியாவை பிடித்திருந்தாலும் இந்தியாவில் ஆளக்கூடிய அந்த பாஜக அரசு சுத்தமா பிடிக்காது. ஸோ அதனால வந்து நம்மளை அழிக்கக்கூடிய ஆப்கானிஸ்தான் நம்மளை வந்து ஒரு எதிரி கண்ணோட்டத்தையே பார்க்குறாங்க. அதனால அவங்க பிடிச்சிருக்கக்கூடிய இடம் பார்த்தோன்னா 5வது இடம். அடுத்தது 4வது இடத்துல எந்த நாடு இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா America தான். America கூட நம்ம என்னதான் நட்பு ரீதியாக இருக்கிற மாதிரி நம்மளுக்கு வெளி தோற்றம் காமிச்சாலும் அவங்களுக்குள்ளார இருக்கிறது முழுவதுமா இந்தியா மேல இருக்கக்கூடிய பகை இருந்துகிட்டு தான் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஆரம்ப காலகட்டத்திலிருந்து அவங்க நம்மளுக்கு எதிரியாக தான் செயல்பட்டு இருக்காங்க. 71 வந்து போரா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி நடந்த இந்திய சீனா போரா இருக்கட்டும், அப்புறம் பார்த்தோன்னா அதுக்கு பின்னாடி நடந்த போர்களாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே பார்த்தோன்னா அவங்க நம்மளுக்கு எதிரான நாடுகள் கூட தான் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இந்தியாவுக்கு எதிரான ஒரு நாட்டுக்கு தான் ராணுவ உதவி செஞ்சுருக்காங்க. இதுதான் மெயின் ரீசன். இப்போ என்னத்துக்கு திடீர்னு வந்து நட்பு ரீதியாக இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, சீனா பார்த்தோன்னா உலக வல்லரசுல நோக்கி வேகமாக போய்கிட்டு இருக்கிறது. America அவங்க எப்பயுமே வல்லரசாக இருக்கணும், அவங்கள விட யாருமே மேலே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல அவங்க தெளிவாக இருப்பாங்க. அதனால எப்படியாவது மற்ற நாடு வரவே கூடாது அப்படிங்கிறதுக்காக, சீனா வரவே கூடாது அப்படிங்கிறதுக்காக, அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்தியாவுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே தவிர வேற எதுக்காகவும் கிடையாது. இப்போ கூட பாருங்க, ட்ரோனுக்காக என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அக்ரிமெண்ட் வந்து ஓகே ஆயிருக்கு பென்டகன்ல. ஸோ அதை பற்றி பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்படி எல்லாமே இந்தியாவுக்கு இப்போ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம கூட ரொம்ப க்ளோஸாக ரொம்ப நட்பாக இருக்கணுங்கிறதுக்கு காரணம் கிடையாது. சீனாவை எப்படியா ஒழிச்சு கட்டணும், அதுக்கு இந்தியா நம்ம சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரே ரீசன் தான். எப்படி வந்து உக்ரைன் போர்ல வந்து உக்ரைன் ரஷ்யா போர்ல வந்து உக்ரைனுக்கு சப்போர்ட்டா வந்து America இருக்கோ, அது மாதிரி தான் இந்தியா சீனா ஸ்டாண்டில் பார்த்தோன்னா இந்தியாவுக்கு சப்போர்ட்டா America இருக்கு. இவ்வளோதானே தவிர வேற ஒரு காரணமும் கிடையாது. அதே மாதிரி பார்த்தோன்னா இந்த உக்ரைன் ரஷ்யா போர்ல வந்து நம்ம வந்து ரஷ்யாவுக்கு எதிராக எந்த விதமான நிலைப்பாடு எடுக்காம சப்போர்ட்டான ஒரு நிலைப்பாடு எடுத்ததே அமெரிக்காவுக்கு பிடிக்கவே இல்லை. அந்த டைம்ல ஏகப்பட்ட ப்ரெஷர் கொடுத்தாங்க இந்தியாவுக்கு. ஆனால் அதையும் தாண்டி நம்ம என்ன பண்ணோம்னா அந்த விஷயத்த ஸ்மூத்தாக அழகாக டீல் பண்ணது அமெரிக்காவுக்கு பிடிக்கல. அது ஒரு கோவம் இருந்துகிட்டு தான் இருக்கு. இன்னும் ஒரு 23 ஆண்டுகள்ல பார்த்தோன்னா கண்டிப்பா இந்தியா இரண்டாவது இடத்துக்கு பொருளாதார வளர்ச்சியில போயிடும், முதல் இடத்துக்கு சீனா போயிடும், America மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படும் அப்படிங்கிறது ரிசர்ச்ல சொல்லப்படுது. ஸோ இது கண்டிப்பா போகக்கூடிய காலங்கள்ல கண்டிப்பா இந்தியா இரண்டாவது இடத்துக்கு போக விடாம எப்படியெல்லாம் தடுக்கணும் அப்படிங்கிறதுல கண்ட்ரோலுக்கு வரணும். அதனாலேயே இந்தியாவை அழிக்கிறதுக்கு கண்டிப்பா தயாராக இருக்கும். நம்ம காலசூத்திர பாம்பு அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது America தான். America அது கண்டிப்பா இந்தியாவும் உணரும். என்னதான் நம்ம நட்பு ரீதியா இருந்தாலும் ஒரு டிஸ்டன்ஸோட தான் இந்தியா எப்பயுமே வந்து அமெரிக்காவை பார்க்கும். அது கண்டிப்பா வந்து அமெரிக்காவுக்கும் தெரியும், நம்மளுக்கும் தெரியும். ஸோ இதனால நம்மளை அழிக்கணும்னு நினைக்கக்கூடிய நாடுகள்ல America வந்து 4வது இடத்துல இருக்கு. அடுத்தது மூன்றாவது இடம் அப்படின்னு பார்த்தோன்னா இலங்கை. இலங்கை நாடு அப்படின்னு பார்த்தோன்னா ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே நம்மளுக்கு ஒரு எதிரியான ஒரு நாடாகவே போய்கிட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, இரண்டு நாடுகளுடைய கண்டிப்பா வெளியுறவு கொள்கைங்கிறது ரொம்ப ரொம்ப மோசமான வெளியுறவு கொள்கை தான். அது முக்கியமாக இந்தியாவோட வெளியுறவு கொள்கை சுத்தமாக மோசமான ஒரு வெளியுறவு கொள்கையினால தான் இந்தியா வந்து முழுவதுமாக இந்தியாவுக்கு எதிரான ஒரு நாடாக மாறினதுக்கு காரணமே என்னென்ன காரணங்கள்? முதலாவது காரணம் என்னன்னா பார்த்தோன்னா, இலங்கைங்கிறது ஒரு புத்த நாடு. ஸோ புத்த நாடு ஒரு புத்த மதத்தை கும்பிடக்கூடிய சீனாவுக்கு சப்போர்ட் பண்ணுது, அது ஒன்று. இரண்டாவது என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்ஸ் பார்த்தோன்னா பாகிஸ்தான், அரபு நாடுகளை வந்து ரொம்ப நம்பி இருக்கக்கூடிய ஒரு நாடு. ஸோ அதனால பார்த்தோன்னா மற்ற நாடுகளுக்கு எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்றதுனால ஸோ இந்தியாவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு இந்த இரண்டு மதத்தை சார்ந்தவங்களும் இருந்திருக்கிறாங்க. மூன்றாவதா பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு இந்தியா சப்போர்ட் பண்ணும். 2009 நடந்த அந்த போர் பார்த்தோன்னா நம்ம அவங்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடை எடுத்தது தான் இப்போ மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா வந்து நிற்கிது. நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னா, பிரபாகரன் அவர்களை வந்து அந்த போர்ல வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டது, முழுவதுமா விடுதலை புலிகள் அழிச்சது தான் வந்து இப்போ நம்மளுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, வடக்கு மாகாணங்கள் முழுவதுமா பார்த்தோன்னா விடுதலை புலிகள் இருந்தாங்க. ஸோ சீனாவோட ஆதிக்கம் இல்லை. ரெண்டாவது, விடுதலை புலிகள் இருக்கிற வரைக்கும் சீனா வந்து இலங்கைக்குள்ளார வரவே இல்லை. அதான் மெயின் ரீசன். எப்போ வந்து விடுதலை புலிகளை 2009 அழிச்சதோ அதுக்கு பிறகுதான் வந்து சீனாவுடைய தலையீடு அதிகமாக ஆரம்பிச்சது. சீனா வந்து ஒரு வர்த்தக இடமாவே மாத்திருச்சு. அது ஒரு கிட்டத்தட்ட சீனாவுடைய இன்னொரு இடம் அப்படிங்கிற மாதிரி ஆயிருச்சு. இப்போ இலங்கை பார்த்தோன்னா போர்க்கப்பலாக இருக்கட்டும், விமானங்களாக இருக்கட்டும், போர் விமானங்களாக இருக்கட்டும், எல்லாம் வந்து போகக்கூடிய ஒரு சாதாரண ஒரு இடமா இலங்கை ஆயிருச்சு. இப்போ இந்திய பெருங்கடல் அப்படிங்கிறது வந்து சீனாவுக்கானதா இந்தியாவுக்கானதா, இதுல யார் பெரிய பலம் அப்படிங்கிற ஒரு போட்டிக்கு ஒரு மிகப்பெரிய வழியை வகுத்ததே அந்த 2009 அந்த போருக்கு பிறகாக தான் இந்த பிரச்சனை வர ஆரம்பிச்சது. நம்ம அந்த நேரத்துல சரியான வெளியுறவு கொள்கையில நம்ம முடிஞ்ச அளவுக்கு அந்த போரை தடுத்திருக்கலாம். அதுவும் முக்கியமா தமிழ்நாட்டில் அப்ப இருந்தது திமுக, காங்கிரஸோட கூட்டணியில இருந்தது. திமுக சொல்லியிருந்தா கண்டிப்பா காங்கிரஸ் வந்து எதிர்த்து எதுவுமே பண்ணியிருக்க முடியாது. ஏன்னா அப்போ வந்து ஒரு கூட்டாட்சியில இருந்தது இரண்டு கட்சிகளுமே. ஒரு நாங்க வந்து வெளிநடப்பு செஞ்சிருவோம் அப்படின்னா காங்கிரஸ் கட்சியே வந்து ஆட்சி கவுந்திருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் நடந்திருக்கும். ஆனா இங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா சப்போர்ட் பண்றேன்னு சொல்லி அவங்களுக்கு முழுவதுமா ஒத்துழைப்பு கொடுத்து இலங்கை இராணுவத்துக்கு அங்க வந்து நம்மளுடைய தொப்புள் கொடிகளான தமிழ் கொடியை வந்து முழுவதுமா அழிக்கப்பட்டது தான் இப்போ மிகப்பெரிய அங்கே கூடிய தமிழர்களே வந்து இந்தியாவுக்கான எதிரான ஒரு நிலைப்பாடை கொண்டு இப்போ அங்கே இலங்கையே மொத்தமாக இந்தியாவுக்கான எதிரான ஒரு நாடாகவே மாறிடுச்சு. இதுதான் வந்து மூன்றாவது இடத்துல இலங்கை வந்து இருக்கு. இரண்டாவது இடம் எந்த நாடு அப்படின்னு பார்த்தோன்னா சீனா தான். சீனா பார்த்தோன்னா சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் அடிக்கடி பிரச்சனை வர்றது எதுல அப்படின்னு பார்த்தோன்னா எல்லை பிரச்சனையில தான். எல்லை இன்ன வரைக்கும் ரெண்டு நாடுகளுக்கு இடையே வந்து சரியான வரையறுக்கப்படலை. ஆங்கிலேயர் காலத்துல வரையறுக்கப்பட்டது தான். அதுல தான் ஆங்கிலேயர்கள் வந்து விடுதலை கொடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் பார்த்தோன்னா இது எங்களுடைய பகுதி அப்படின்னு சொல்லி அருணாச்சல பிரதேசத்தையும் கிழக்கு லடாக் பகுதியையும் வந்து உரிமை கொண்டாடிட்டு இருக்கு. ஆனால் இந்தியா வந்து பார்த்தோன்னா இது எங்களுக்கான பகுதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. திபெத்தை வந்து எப்ப சீனா கண்ட்ரோலுக்கு எடுத்துச்சோ அப்ப தலாய் லாமா வந்து இந்தியாக்குள்ளார வராரு தப்பிச்சு. ஸோ அதுக்கு அடைக்கலம் கொடுத்த இந்தியானால இந்தியா மேல பயங்கரமான ஒரு கோபத்துல இருக்கு சீனா. அடுத்தது முக்கியமான விஷயம் என்னன்னா பார்த்தோன்னா ஒரு தெற்கு திபெத்து தான் பார்த்தோன்னா அருணாச்சல பிரதேசம் அந்த டோக்லாங்கிற பகுதி, அதனால எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்கன்னா பயங்கரமா வந்து இடத்துக்காக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. முக்கியமா அவங்க வந்து பார்த்தோன்னா இந்த டோக்லாங் பிரச்சனையா இருக்கட்டும், லடாக் பிரச்சனையா இருக்கட்டும், அவங்க எங்களுடைய பகுதின்னு சொல்லி அப்பப்ப அத்துமீறி வர்றதும் இரண்டு இராணுவத்துக்கு இடையே பார்த்தோன்னா தள்ளுமுள்ளு ஆகிறதும் இது நடந்துகிட்டு இருக்கு. அது கடந்த 2-3 ஆண்டுகளாக ரொம்ப அதிகமாகிக்கிட்டு இருக்கு இந்த பிரச்சனை. ஸோ இப்படிப்பட்ட எல்லை பிரச்சனைகளையும் தாண்டி பார்த்தோன்னா வர்த்தக ரீதியா இருக்கட்டும், யார் வல்லரசு, யார் ஆசியாலேயே மிகப்பெரிய பலம் வாய்ந்த நாடு இப்படிங்கிற ஒரு போட்டியிலேயே இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே வந்து பார்த்தோன்னா பயங்கரமான ஒரு சண்டை போக்கு போய்கிட்டு இருக்கு. இதுல யார் பெரியவங்க அப்படிங்கிற ஒரு மோதல் போக்கு தான் போய்கிட்டு இருக்கு. சீனா எப்பயுமே பார்த்தோன்னா இந்தியாவை ஒரு ஒரு வட்டத்துக்குள்ளார வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு இலங்கையை வந்து கண்ட்ரோல்ல வச்சிருக்கு, ஒரு சைடு பாகிஸ்தானை கண்ட்ரோல்ல வச்சிருக்கு, பங்களாதேஷை கண்ட்ரோல்ல வச்சிருக்கு, நேபாளத்தை கண்ட்ரோல்ல வச்சிருக்கு. இப்ப பார்த்தோன்னா கொஞ்ச நாளாவே பார்த்தோன்னா மாலத்தீவே இப்ப பார்த்தோன்னா நம்மளுக்கு எதிரான ஒரு நாடா ஆன மாதிரி இப்ப கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இப்படி நம்மளை சுத்தி ஒரு வட்டத்துக்குள்ளார இந்தியாவை என்ன பண்ணியிருக்காங்கன்னா சீனா ராணுவம் வந்து முழுவதுமா கண்ட்ரோல்ல வச்சு இலங்கையை வந்து இலங்கையும் மாலத்தீவு, பாகிஸ்தான், நேபாளம், பங்களாதேஷ் இந்த நாடுகளோட உதவியில இந்தியா வந்து உளவு பார்க்கறதே முக்கியமான ஒரு குறிக்கோளா வந்து சீனா வந்துட்டு இருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னா பொருளாதார ரீதியா நம்ம வந்து சீனாவை வந்து ஓவர் கம் பண்ணக்கூடாது, ரெண்டாவது ராணுவ ரீதியாகவும் நம்ம வந்து அவங்களுக்கு கீழே தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு செயல்பாடு. அதனால இவங்க நம்மளை அழிக்கணும், நம்ம எப்படியாவது அழிஞ்சிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நாடுகள்ல சீனாங்கிறது இரண்டாவது இடத்துல இருக்கு. முதலாவது இடத்துல என்ன இருக்கு அப்படின்னா அஃப்கோர்ஸ் நம்மளுக்கு எல்லாருமே தெரிஞ்ச ஒரு நாடு தான் பாகிஸ்தான் நாடு. பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில என்ன பிரச்சனை? ஜம்மு காஷ்மீர் தான் பிரச்சனை. அந்த ஒரே ஒரு மாநிலம் தான் பிரச்சனை. ஜம்மு காஷ்மீர் எங்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் பாட்டு அமைதியாக இருந்துருவோம். ஆனால் இந்தியா என்ன சொல்லுதுன்னா அது இந்தியாவுக்கான பகுதி, அங்கே இருக்கக்கூடிய ராஜா வந்து நாங்கள் இங்கே சேர்ந்துடுறோம், இந்தியா கூட சேர்ந்துடுறோம்னு அக்ரிமெண்ட் போட்டாங்க, அதனால அது இந்தியாவுக்கான பகுதி அப்படின்னு சொல்லி இந்தியா வந்து சொல்லிட்டு இருக்கு. இதுல தான் 1947ல இருந்து சண்டை வந்துட்டு இருக்கு.
ஒவ்வொரு கிட்டத்தட்ட 4 போர்கள் இந்தியாவுக்கு பாகிஸ்தானுக்கு இடையே நடந்திருக்கு. 4 போர்லையும் வந்து இந்தியா தான் வெற்றி அடைஞ்சிருக்கு. இந்தியா வெற்றி அடைஞ்சாலும் பாகிஸ்தானுக்கு அந்த கோபம் இன்ன வரைக்கும் குறையாமலே இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அந்த ஜம்மு காஷ்மீர் தான். பாகிஸ்தானுக்கு பல உலக நாடுகள் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. America வா இருக்கட்டும், சைனாவா இருக்கட்டும், அப்புறம் துருக்கியா இருக்கட்டும், இந்த மாதிரி உலக நாடுகள் எல்லா நாடுகளுமே வந்து என்ன பண்ண, இந்தியாவுக்கு எதிராக நிலைப்பாடு கொண்டுள்ள அனைத்து நாடுகளுமே பாகிஸ்தானுக்கு மறைமுக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இந்தியாவை வந்து பாகிஸ்தானை வச்சு மட்டும்தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏன்னா நம்ம முழுவதுமா நம்மளுடைய இலக்கு பார்த்தோன்னா பாகிஸ்தான் அந்த எல்லை பகுதியை பாதுகாப்பு வச்சிருக்கணும், பாதுகாப்பாக வச்சிருக்கணும். நம்மளுடைய ஃபோக்கஸ் அதிலேயே இருக்கிறதுனால நம்ம பொருளாதார ரீதியாக முன்னேறத்துக்கு ஒரு தடையாகவே இருந்துகிட்டு இருக்கு இந்த எல்லை பிரச்சனை. ஒரு சைடு சீனா எல்லை, ஒரு சைடு பாகிஸ்தான் எல்லை. இந்த எல்லைகளை பாதுகாக்கிறதுக்கே நம்ம வந்து அதிக நேரம் செலவிடப்பட வேண்டியதாக இருக்கு, யோசிக்க வேண்டியதாக இருக்கு. அதில் நம்ம பொருளாதார ரீதியாக யோசிக்கிறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலை அமையிறது ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. இதுதான் நம்ம பொருளாதார ரீதியாக முன்னேற முடியாமல் நம்ம வந்து இப்போ 5வது இடத்துல இருக்கிறதுக்கு காரணம் இந்த 2 நாடுகள் தான். முக்கியமாக பாகிஸ்தான் கூட இருக்கிறதுக்கு காரணமே இதுதான். பாகிஸ்தான் கூட நம்ம ஒற்றுமையாக சகோதரனா நம்ம இருக்கலாம். ஆனால் இருக்கிறதுக்கான வழியை வந்து உலக நாடுகள் கொடுக்க மாட்டேச்சு. எப்படியா விரோத போக்கை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி 2 நாட்டு தலைவர்களும் உட்கார்ந்து பேசினாங்கன்னா கண்டிப்பா 2 நாடுகளுமே சுமூகமா கொண்டு போகலாம். இதுல நான் வந்து என்னடா இது இவன் இப்படி பேசுறான், கருத்து பாகிஸ்தானுக்கு வந்து சப்போர்ட்டா பண்ற மாதிரி பேசுறான் அப்படின்னு. ஒரு போர்னு வந்துட்டா அழிய போறது என்னவோ மக்கள் தான். நம்ம தான் அழிய போறோம். ஒன்று பாகிஸ்தான் மக்கள் அழிவாங்க, இல்லாட்டி இந்திய மக்கள் அழிவாங்க. இவங்க 2 பேர் தான் அழிய போறது. மக்கள் எதுக்காக அழியணும்? 2 நாட்டோட கொள்கைகள் வந்து கொஞ்சம் மாற்றி அமைக்கப்பட வேண்டும். இதுதான் முக்கியமான விஷயம். பாகிஸ்தான்ல அங்க வந்து அதிகமா என்ன பண்றாங்கன்னா தீவிரவாதத்தை தூண்டி விடுறாங்க. என்ன தீவிரவாதம்? இந்தியாவுக்கு எதிரான ஒரு தீவிரவாதத்தை தூண்டி விடுறது தான் அங்க மெயின் பிரச்சனைக்கான காரணமே. தீவிரவாதத்தை எதுக்காக வளர்க்கணும்? அந்த தீவிரவாதம் இல்லாம 2 நாடுகள், 2 நாட்டுகளுடைய தலைவர்கள், மேல்மட்ட தலைவர்கள் எல்லாருமே உட்கார்ந்து பேசினாலே இந்த பிரச்சனை சுமூகமா முடிஞ்சிடும். ஆனா இதை கொண்டு போறதுல உடன்பாடு இல்லை. அங்க இருக்கக்கூடிய மக்களை வந்து தூண்டி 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 யார் அதிகமா இந்தியாவுக்கு எதிராக வந்து ஒரு தலைவர் வந்து அங்க அதிகமா பேசப்படுறாங்களோ அந்த தலைவர் வந்து மக்கள் வந்து கொண்டாடக்கூடிய அளவுக்கு மக்களை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா கொண்டு போயிட்டாங்க. இதுதான் மெயின் ரீசன் பாகிஸ்தான். அதே மாதிரி இந்தியாலையும் அதே மாதிரி தான். பாகிஸ்தான் பாகிஸ்தான் நம்மளுடைய எதிரி நாடு, எதிரி நாடு, எதிரி நாடுன்னு விரோத போக்கு கொண்டு வந்து கொண்டு வந்து பாகிஸ்தானை பத்தி விரோதமா பேசுறவங்க யாரோ அவங்க தான் வந்து உண்மையான ஜனநாயகவாதி அப்படின்னு சொல்லி நம்மளும் என்ன பண்ணிடுறோம்னா அவங்கள உயர்மட்ட தலைவர்களை நம்ம போய் தூக்கி வச்சு கொண்டாடுறோம். ஆனா அது கிடையாது. மக்கள் எல்லாருமே பாவங்க. இந்த 2 நாட்டு தலைவர்கள், 2 நாட்டு உயர்மட்ட அதிகாரிகள் எல்லாருமே உட்கார்ந்து பேசி தீவிரவாதத்தை ஒழிச்சிட்டு இருந்தாலே பாகிஸ்தான் இந்தியா அப்படிங்கிற நாடு நட்பு நாடாவே இருக்கும். ஆனா இதை வந்து கொண்டு போறதுல உடன்பாடு கிடையாது. பாகிஸ்தான் தான் நம்மளுடைய முதல் எதிரியா இருக்கு. ஏன்னா இந்த 2 நாடுகளுக்கு இடையே 4 போர்கள் இது வரைக்கும் நடந்திருக்கு. மேற்கொண்டு வரலாம், எது வேணாலும் நடக்கலாம்.
இப்போ புல்வாமா தாக்குதல் கூட சொல்லலாம், அது கூட ஒரு கிட்ட சின்ன அட்டாக் மாதிரி தான், இது கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இப்படி நம்ம ஏகப்பட்ட விஷயங்கள் பாகிஸ்தானுக்கு எதிராக சொல்லலாம். பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டாக ஏகப்பட்ட நாடுகள் இருக்குது, இந்தியாவுக்கு துணையாகவும் இருக்குது நாடுகள் அதே மாதிரி. ஸோ இதனால வந்து பாகிஸ்தான் முதலாவது இடத்துல இருக்குது. நம்ம சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்து நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல், நம்மளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை தரக்கூடிய நாடு அப்படின்னு பார்த்தோன்னா பாகிஸ்தான் நாடு. அடுத்தது இப்போ கொஞ்ச நாளாகவே இந்த மாலத்தீவு நாடு, ஒரு சில நாடுகள்லாம் இருக்குது நம்மளை வந்து இது பண்ணிட்டு இருக்க நாடுகள், நம்மளை வந்து எப்படியாவது இந்தியாவை வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சீனா கூட ஒன்றி போகக்கூடிய நாடுகள்லாம் இப்போ மாலத்தீவு லிஸ்ட்டில் சேர்ந்துருக்கு புதுசாக. அந்த லிஸ்ட்லாம் நம்ம அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் பார்ப்போம். ஸோ இதுதான் இப்போ இருக்கக்கூடிய கள சூழலில் வச்சு நான் வந்து ஒரு 7 நாடுகள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு. ஏதாவது விஷயம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரியுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.